என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மருதையில கேட்டாக, மன்னார் குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்துல கேட்டாக, சீர்சனத்தையோட வந்து சீமையில கேட்டாக, அந்த சிங்கப்பூரிலும் கேட்டாக, நம்ம சின்ன மனூரிலும் கேட்டாக, அது எல்லாம் உன்னால வேணாமுன்னு சொன்னேன் கண்ணால. ஏ மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் முன்னால, அது எல்லாம் உன்னால வேணும்னு சொன்னேன் கண்ணால. ஏ மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் முன்னால. என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மருதையில கேட்டாக, மன்னார் குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்துல கேட்டாக.